Anbu selvangalukku வணக்கம். 5ஆம் வகுப்பு தமிழ் 2ஆம் பருவம் முதல் இயல்ல வரக்கூடிய கற்கண்டு, இனிக்க இனிக்க இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை தான் நாம் கற்கண்டு அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூவிட பெயர்கள். மூன்று இடம் பெயர், அதுதான் மூவிட பெயர்கள் அப்படின்னு அர்த்தம். முதல்ல ஒரு இருவர் பேசிக்கிற மாதிரி உரையாடல் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். மான்விழி மற்றும் கலையரசி, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தோழிகள் வந்து பேசிக்கிறாங்க. மான்விழி சொல்கிறாங்க, அடடே கலையரசியா, ஆளே அடையாளம் தெரியவில்லையே, இவ்வளவு நாளாக எங்கே இருந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு மான்விழி கேட்குறாங்க கலையரசி கிட்ட. கலையரசி சொல்கிறாங்க, நானும் கூட உன்னை பார்த்து நெடுநாள் ஆகிவிட்டது. எங்கள் குடும்பத்துடன் மும்பையில் அல்லவா இருந்தோம். சென்ற வாரம்தான் தந்தைக்கு பணிமாற்றம் நம்ம ஊரிலேயே கிடைத்தது அப்படின்னு சொல்லி கலையரசி சொல்கிறாங்க. ஸோ மான்விழி மற்றும் கலையரசி ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. மான்விழி கேட்குற, அடடே கலையரசியா, ஆளே அடையாளம் தெரியலையே, இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்த, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கலையரசி சொல்கிறாங்க, நானும் கூட தான் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் எங்கள் குடும்பத்தோட மும்பையில் இருந்தோம், எங்கள் அப்பாவுக்கு வேலை அங்கே போட்டிருந்தாங்க, அதனால் நாங்கள் மும்பையில் இருந்தோம். இப்போ தான் நம்ம ஊர்லேயே எங்கள் அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பணிமாற்றம் வந்து கொடுத்துருக்காங்க, அதனால் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கலையரசி சொல்கிறாங்க. மேற்கண்ட செய்தியை படித்தீர்களா? நீங்கள் எந்த அளவிற்கு புரிந்து கொண்டீர்கள் என்று பார்க்கலாமா? ஒரு சின்ன கொஷின் டெஸ்ட்டு. நீங்கள் படித்த செய்தி என்ன வடிவத்தில் உள்ளது? ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, ஸோ உரையாடல் வடிவத்தில் இருக்குது. நீங்கள் படித்த பகுதியில் பேசுபவர் யார், கேட்பவர் யார்? பேசுகிறவங்க மான்விழி, கேட்குறவங்க யார்? கலையரசி. சரியா? இருவரும் என்ன பேசுகிறார்கள்? இருவரும் நெடுநாள் கழித்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது குறித்து பேசுகின்றனர். ரொம்ப நாள் கழித்து திரும்ப மீட் பண்ணுறாங்க இல்லையா, அதை பற்றி தான் ரெண்டு பேரும் உரையாடல் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம புக்கில் பேசுபவர் வந்து மணிவிழி அப்படின்னு இருக்குது. ஆக்சுவலாக மணிவிழி கிடையாது, மேலே பேசிகிட்டு இருந்தது யாருன்னு பார்த்தா தெரியும், மான்விழி. சரியா? இப்போது நான் கேட்ட மூணு கேள்விக்கும் நீங்கள் வந்து சரியான விடையை சொல்லிட்டீங்க. சரி, ஆகவே நீங்கள் படித்த உரையாடலில் பேசுவோர், கேட்போர், பேசப்படும் பொருள் ஆகிய மூன்றும் அமைந்துள்ளன. மூணு விஷயங்கள் இந்த உரையாடலில் இருக்குது. ஒன்று பேசுகிறவங்க, மற்றொன்று பேசுகிறத கேட்குறவங்க, அடுத்தது என்ன அப்படின்னா பேசப்படுகின்ற பொருள், அவங்க எதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ யார் பேசுகிறா, யாருக்கிட்ட பேசுகிறாங்க, எதை பற்றி பேசுகிறாங்க, இந்த மூன்று விஷயங்களும் இந்த உரையாடலில் அடங்கியிருக்கு. இங்கு பேசுபவர் யார்? மணிமொழி. ஸோ அதனால் பேசுவோரை குறிக்கும் இடம் வந்து தன்மை. யார் பேசுகிறாங்களோ அவங்கள குறிக்கிற இடம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா தன்மை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக கேட்பவர் யார்?
கலையரசி. ஆதலால் கேட்போரை குறிக்கும் இடம் முன்னிலை. சரியா? யார் வந்து பேசுகிறத கேட்டுட்ருக்காங்களோ அவங்க முன்னாடி தானே இருக்காங்க, ஸோ முன்னிலை. இருவரும் யாரோ ஒருவரை பற்றி அல்லது ஏதோ ஒரு செய்தியை பற்றி பேசுகின்றனர். ஆதலால் பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படர்க்கை. யார் பேசுகிறாங்களோ அவங்க இருக்கிற இடத்துக்கு பேர் தன்மைன்னு பேர். யார் வந்து பேசுகிறத கேட்டுட்ருக்காங்க இல்லையா, அவங்க தானே முன்னாடி இருப்பாங்க. ஸோ அந்த இடத்திற்கு பேர் முன்னிலை. எங்கேயோ இருக்கிற ஒருத்தவங்களை பற்றியோ அல்லது ஏதோ ஒரு செய்தியை பற்றியோ பேசுகிறாங்க இல்லையா, பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கின்ற இடம்தான் படர்க்கை. ஸோ தன்னை குறிப்பது தன்மை, முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. இவ்விருவரையும் தவிர மற்றவற்றையோ அல்லது மற்றவர்களையோ குறிப்பது படர்க்கை. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு பெயர் சொல்லை வேறொரு பெயர் சொல்லால் குறிப்பது மாற்று பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல பேர் வருதுன்னா அந்த பேர் அடிக்கடி யூஸ் பண்ணாமல் பயன்படுத்தாமல் அதற்கு பதிலாக நம்ம வந்து வேறு ஒரு பெயர் சொல்லை வந்து சொல்லுவோம். அந்த பெயர் சொல்லுக்கு என்ன பேர் அப்படின்னா மாற்று பெயர்ச்சொல் அப்படின்னு பேர். இந்த மாற்று பெயர்ச்சொல் தான் இடம் நோக்கி தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூவிட பெயர்களாக அமைகிறது. நம்ம இங்கிலீஷில் ப்ரொனவுன் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இங்கே என்ன அப்படின்னா மாற்று பெயர் சொல் அப்படின்னு பேர். எடுத்துக்காட்டு கேளுங்க. கண்ணன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுப்போம், அது ஒரு பெயர் சொல் இல்லையா. கண்ணன் அப்படிங்கிறது பெயர் சொல். கண்ணன் 5ஆம் வகுப்பு படிக்கிறான், கண்ணன் விளையாட்டில் சிறந்தவன், கண்ணன் பெரியோர்களை மதிப்பதில் பற்றுமிக்கவன், கண்ணன் நல்ல குணமுடையவன், கண்ணன் பிறருக்கு உதவி செய்வான். இந்த மாதிரி கண்ணன் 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 அப்படின்ற அந்த பெயர் சொல்லை மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்தாமல் நம்ம என்ன யூஸ் பண்ணலாம், என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா அவன் அப்படின்னு பயன்படுத்தலாம். கண்ணன் நல்லவன், கண்ணன் நல்ல குணமுடையவன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவன் நல்ல குணமுடையவன், அவன் பெரியோரை மதித்து நடப்பவன், அவன் அவன் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பெண்களோட நேமாக இருக்குன்னு வச்சுப்போம். சீதா அழகானவள், சீதா அழகாக நடனமாடுவாள், சீதா விரைவாக ஓடுவாள். இந்த மாதிரி சீதா சீதான்னு அடிக்கடி சொன்னோன்னா அந்த ரெப்புடேஷன் நம்மளுக்கு ஒரு மாதிரி சலிப்பை வந்து ஏற்படுத்தும். அதை நீக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், மாற்று பெயர் சொல்லான அவள் அப்படின்றத பயன்படுத்தும். ஆண்களோட பேர் வருது அப்படின்னு சொன்னால் அந்த பெயர் சொல்லுக்கு பதிலாக நாம் வந்து அவன் அப்படிங்கிற மாற்று பெயர் சொல்லை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பெண்களோட பேருக்கு அவள் அப்படின்ற மாற்று பெயர் சொல்லை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதே போல் அக்ரிணை பொருட்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது அப்படிங்கிற மாற்று பெயர் சொல்லை பயன்படுத்துகிறோம். இந்த மாற்று பெயர் சொல்லோட இடத்தை நோக்கி தான் எந்த இடத்துல சொல்கிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிற மூவிட பெயர்களை வந்து அமையுது அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? அதுலேயே ஒருமை பன்மைன்னு இருக்குது. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், ஒருமை அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று இருந்தால் அது ஒருமை. ஒன்றுக்கு மேலே அது ரெண்டாக இருக்கலாம், அல்லது ரெண்டுக்கு மேலே 2 லட்சம் 2000 அது வந்து போய்கிட்டே இருக்கும் இல்லைடாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று இருந்தால் மட்டும்தான் ஒருமை, சிங்கிளாக இருந்தால் மட்டும்தான் என்னது சிங்குலர். சரியா? அதுவே ஒன்றுக்கு மேலே எத்தனை ஆயிடுச்சுனாலும் சரி அது என்ன அப்படின்னா பன்மை தான். சரியா?
இப்போ பாருங்கள், மூவிட பெயருக்கு தன்மையில் வந்து மூவிட பெயரில் ஒருமை ஒருத்தவங்களை சொல்லும் பொழுது நான், நான்னு சொல்லலாம், யான் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே நம்ம ஒரு நிறைய பேர் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் பன்மையில் இருக்கும் பொழுது நாம், யாம் அல்லது நாங்கள் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். அதுவே நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, பேசுகிறவங்களுக்கு முன்னாடி இருந்து கேட்டுட்ருக்காங்க இல்லையா, அவங்க தான் முன்னிலை. முன்னிலை இருக்கிறவங்கள சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்? நீ ஒருமையில். அதுவே நம்மளுக்கு முன்னாடி கேட்டுட்ருக்கவங்க நிறைய பேர் இருந்தால் நீர், நீங்கள், நீவீர், நீயீர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும். அடுத்தது படர்க்கை. எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அல்லது ஒரு செய்தியை பற்றி சொல்லும் பொழுது படர்க்கை. அது ஒருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவன், அதுவே பெண்ணாக இருந்தால் அவள், அதுவே அக்ரிணை பொருளாக இருந்தால் அது பயன்படுத்தணும். அதுவே நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய செய்தி நிறைய பேரை பற்றி இருந்துச்சு பன்மை அப்படின்னு சொன்னால் அவர் அல்லது அவர்கள் அப்படின்னு இப்போ வழக்கத்தில் சொல்கிறோம், அவை அப்படின்னு பயன்படுத்தணும். தற்போதைய வழக்கில் அவர் அப்படிங்கிறது ஒருவரை தான் குறிக்குது. ஏன்னா அவர் அப்படிங்கிறது மரியாதையாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை தான் நம்ம அவர் அப்படின்னு இப்போதைக்கு சொல்லிகிட்ருக்கோம். அவர்கள் என்பது தான் நிறைய பேரை குறிக்கிறது, பலரை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக அவர் பேசினார் அப்படின்னு சொல்லுவோம், ஒருத்தர் பேசினா. அதுவே நிறைய பேர் பேசினா அவர்கள் பேசினார்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவர் அப்படிங்கிறதே பன்மை தான், சரியா? ஆனால் அது வந்தது, அவை வந்தன என்று இருப்பதை போல் அதுகள் வந்தது, அவைகள் வந்தன என்பதெல்லாம் இப்போ நம்ம வழக்கில் இல்லை. ஸோ அவை வழுவு சொற்களாக, அதாவது பிழையானவையாக கூறப்படுகின்றது. இந்த மாதிரி தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீகால் பண்ணிக்கலாம். மூவிடப்பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். தன்னை குறிப்பது தன்மை, முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. இந்த இருவரையும் தவிர மற்றவற்றையோ அல்லது மற்றவர்களையோ குறிப்பது படர்க்கை. ஸோ பேசுகிறவங்க யாரோ அதுதான் தன்மை, யார் கேட்டுட்ருக்காங்களோ அவங்க முன்னிலை. எங்கேயோ இருக்கிற யாரோ ஒருத்தவங்களை பற்றி பேசிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த செய்தி அதுதான். அல்லது யாரை பற்றி பேசிகிட்ருக்கோமோ அந்த பேசப்படுபவர் தான் படர்க்கை, சரியா? இதில் ஒருமை பன்மை அப்படின்னு ரெண்டு இருக்குது. தன்மையில் ஒருமை பாருங்கள், நான், யான், சரியா? அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். நான், யான் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் தன்மையில் ஒருமை. தன்மையில் பன்மை நாம், யாம், நாங்கள். நாம்னு சொல்லலாம், யாம்னு சொல்லலாம், நாங்கள்னு சொல்லலாம். அடுத்து முன்னிலையில் ஒருமை என்ன அப்படின்னு சொன்னால் நீ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒருமையில் சொல்கிறது, ஒருத்தவங்கள சொல்கிறது. அதே முன்னிலையில் பன்மை வந்து நீர், நீங்கள், நீவீர், நீர், சரியா? படற்கையில் ஒருமை அப்படின்னு பார்த்தோன்னா அவன், அதாவது ஆணாக இருந்தால் அவன், பெண்ணாக இருந்தால் அவள். அதுவே அக்ரிணை பொருளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது, சரியா? ஸோ படற்கையில் ஒருமை இதுதான், அவன், அவள், அது. அதுவே படற்கையில் பன்மை அப்படின்னு சொன்னோன்னா அவர் அல்லது அவர்கள், ரெண்டுமே ஒன்று தான், சரியா? அவர்னு சொல்லலாம், அவர்கள்னு சொல்லலாம், ரெண்டுமே பன்மை தான்.
அதே படர்க்கையில் பன்மை அக்ரிணை பொருளை பற்றி பேசும்பொழுது அக்ரிணையாக இருந்தால் அவை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அது பறவைகளாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், மரம் செடி கொடியாக இருக்கலாம், பொருட்களாக கூட இருக்கலாம். ஸோ எல்லா அக்ரிணை பொருட்களுக்கும் நம்ம பயன்படுத்த வேண்டிய பன்மை வந்து அவை. சரியா? ஸோ ஒரு பெயர் சொல்லை வேறொரு பெயர் சொல்லால் குறிப்பது மாற்று பெயர் சொல். அந்த மாற்று பெயர் சொல்ல வச்சு தான் அது எந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத நோக்கி தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு மூவிட பெயர்கள் அமைஞ்சிருக்கு. இந்த மூவிட பெயர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா தன்னை குறிப்பது தன்மை, யார் பேசுகிறாங்களோ அது தன்மை, முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை, இந்த இருவரையும் தவிர மற்றவற்றையும் அல்லது மற்றவர்களையும் குறிப்பது படர்க்கை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு மூன்றிலுமே ஒருமை இருக்குது, பன்மையும் இருக்குது. ஒருமை அப்படின்னு வரும்பொழுது தன்மையில் நான், யான், பன்மை வந்து நாம், யாம், நாங்கள். அதே முன்னிலையில் ஒருமை வந்து நீ, பன்மை நீர், நீங்கள், நீவிர், நீயர். படர்க்கையில் ஒருமை அவன், அவள், அது, பன்மை அப்படிங்கிறது அவர், அவை. மூவிட பெயர்கள் அப்படிங்கிறது கற்கண்டு இலக்கண பகுதி இருக்கு இல்லையா, இதுதான் இலக்கணம் அப்படிங்கிறது தெரியாமலேயே நம்ம வந்து சரியாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் இல்லையா. முன்னாடி இருக்கிறவங்கள பேசும்பொழுது நீ, நீங்கள், எங்கே இருக்கிறவங்கள பற்றி சொல்லும்பொழுது அவன் அப்படி சொன்னான், இவர் இப்படி சொன்னாங்க, அவர்கள் அப்படி சொன்னார்கள், இந்த மாதிரி வந்து நம்ம வார்த்தைகள் வந்து நம்ம இயல்பாகவே பயன்படுத்திகிட்ருக்கோம். ஆனால் அந்த இயல்பாக பயன்படுத்துகிற வார்த்தைகள் எல்லாமே இதுதான், அதுக்கு ஒரு இலக்கண பேர் இருக்குது, அதுதான் மூவிட பெயர் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. குட்டி பிள்ளைங்களா இருக்கிற உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம வந்து இப்போ வந்து அவன், அவள், அது, அது அப்படின்லாம் பயன்படுத்துகிறதெல்லாம் நம்ம படித்தோம் இல்லையா. நம்ம நிறைய பேர் வந்து நம்மளை கிட்டக்க நம்மளோட நெருக்கமானவர்கள், நம்மளோட ஏன் அம்மா அப்பாவாக கூட இருக்கலாம், எல்லாரையும் வந்து அது இது அப்படின்னு சொல்லி ஒருமையில் வந்து பேசிகிட்ருக்கோம். அது இது அப்படின்னு சொல்கிறது வந்து அக்ரிணையை தான் குறிக்கும். சரியா? அக்ரிணை அப்படின்னு சொன்னால் பகுத்தறிவில்லாத உயிரற்ற பொருட்கள், அதுக்கு தான் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா அது அப்படிங்கிற அந்த மாற்று பெயர் சொல்ல நம்ம பயன்படுத்துவோம். உயர்திணையாக கருதக்கூடிய மனிதர்கள், மாந்தர்னா மனிதர், சரியா? மனிதர்கள், தேவர்கள், நரகர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பகுத்தறிவு உள்ளவர்கள், இதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லி பகுத்தறிவு இருக்கிறவங்கள மட்டும்தான் நம்ம உயர்திணையாக சொல்லுவோம். அவங்கள தான் அவன், அவள், அவர்கள், அவர், யாம், நான்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம். ஸோ இனிமேல் யாரும் ஒருமையில் பேசக்கூடாது, சரியா? உயிரற்றவர்கள் கிடையாது, நம்ம ஒரு கூட நெருக்கமாக இருக்கிறவங்க எல்லாரும், அம்மா அப்பாலாம். ஸோ எப்படி பேசணும்? நீங்கள், வாங்க, போங்க, இப்படி மரியாதையாக நம்ம வந்து நடத்தணும், பேசணும். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், நம்ம நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்கள எப்படி சொல்லணும்னா பன்மையில் எப்படி நீங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வாங்க போங்க அப்படின்னு சொல்லி மரியாதை பேசுங்க. அது இது, அது சொன்னுச்சு, இது சொன்னுச்சு, அந்த மாதிரி தரக்குறைவாக அக்ரிணைக்கு கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தையை பயன்படுத்தி யாரையும் நம்ம சொல்லக்கூடாது. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா நம்ம வந்து எங்கேயோ இருக்கிற யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு ரொம்ப ரிலேஷன் இல்லாதவங்கள கூட நம்ம வந்து வாங்க போங்கன்னு மரியாதையாக கூப்பிடுவோம். பட் நம்ம கூடவே இருந்து நம்மளை பார்த்துக்கக்கூடிய அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, இந்த மாதிரி நம்ம அண்ணன், தம்பி, இந்த மாதிரி ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸை வந்து அது இது அப்படின்னு கூப்பிடுவோம். அந்த அது இதுன்னு கூப்பிட்றத தவிர்க்கணும், சரியா? அவன் இவனை கூப்பிட்றது கூட கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால நம்ம கூப்பிட்றோன்னு சொல்லலாம். ஆனால் அந்த அது இதுன்றது, அது அப்படிங்கிறது அக்ரிணை பொருளை குறிக்கக்கூடியது, உயிரற்றதையும் பகுத்தறிவில்லாத பொருட்களையும் உயிர்களையும் குறிக்கக்கூடியது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இனிமேல் அந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அவர், அவர்கள், நீங்கள், நீர், நீவிர்னா சொல்கிறோம்ல, இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. நன்றி.